எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குங்க. அந்த கனவு கைகூடாத பட்சத்துல அந்த கனவை நோக்கி நம்மளுடைய பயணம் எப்படி தொடருது அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அப்படிதான் நம்ம அஜித்குமார் சாரும். சினிமா என்பது தன்னுடைய தொழிலா இருந்தாலும் அவருடைய விருப்பம் எதுல இருக்கோ அதை நோக்கி அவருடைய பயணம் இருந்தது. எந்த ஒரு விமர்சனங்கள் வந்தாலும் தன்னுடைய நினைவலைக்கு ஏற்ற மாதிரி தான் ஓடுவாரே தவிர விமர்சனங்களை பார்த்து ஒருபோதும் துவண்டு போயிட மாட்டாரு. துபாயில நடந்த கார் ரேஸ் பந்தயத்தையும் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். பந்தயத்துல நடிகர் அஜித்குமாரின் அஜித்குமார் அணி மூன்றாம் இடத்தை பிடிச்சு சாதனை படைச்சது. அவரின் இந்த வெற்றி முக்கியமான சில பாடங்களை நமக்கு மட்டும் இல்லைங்க, ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, பல பேருக்கு உணர்த்திட்டு போயிருக்கு. மூன்றாம் இடம் பிடிச்சது சந்தோஷமான விஷயம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அதாவது அணி தொடங்கப்பட்ட சில வாரங்கள்ல முறையான பயிற்சி எடுத்து அந்த அணி சாதனை படைச்சிருக்கு. பயிற்சி முயற்சின்றது தான் இந்த இடத்துல முக்கியமா நமக்கு பார்க்கப்படுது. நடிகர் அஜித் கற்றுத்தந்த பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் அஜித் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கு முன்னாடியே இதே போல ரேஸ்ல பங்கேற்கணும் இருந்தாரு. அவருக்கு தொடர்ந்து ஸ்பான்சர் அப்ப கிடைக்கல. இப்ப அவரே பொருளாதாரத்தை உருவாக்கி அவரே அணியை உருவாக்கி மற்றவங்களுக்கு வாய்ப்பு தரும் வகையில உயர்ந்திருக்கிறாரு. அவரே இப்போ ஸ்பான்சர் தரும் நபராகவும் உருவெடுத்தே இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, காலத்திற்காக அவர் காத்திருந்தாரு, அதற்கான உழைப்பையும் போட்டாரு. அவருடைய வளர்ச்சிக்கு இது ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா, கார் ரேஸ் பந்தயத்துக்காக இவர் பயிற்சி எடுக்கும் போதே அவருடைய அவருடைய கார் வந்து விபத்துக்குள்ளாச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம கடந்த வாரத்துல நம்ம பார்த்தோம். ஆனாலும் பாருங்க, அவர் அஞ்சி ஒதுங்காம, நம்ம ஒரு பெரிய நடிகனாச்சு, இது ஒரு கௌரவ குறைச்சலாகவோ அவமானமாகவோ எடுத்துக்காம தொடர்ந்து இந்த தொடர்ல கலந்துகிட்டு இன்னைக்கு வெற்றி கோப்பையையும் முத்தமிட்டு இருக்கிறாரு. கார் பந்தயத்துல பங்கேற்றுள்ள நடிகர் அஜித்குமார் ஒரு போட்டியில் மட்டும் கலந்துகிட்டு மற்ற போட்டியிலிருந்து ஒதுங்கி அணிக்கு ஏற்றபடி திட்டங்களை வகுத்திருக்கிறாரு. எப்ப நாம முன்ன நிக்கணும், எப்ப விலகி நிக்கணும், எப்ப யார் யாருக்கு எப்படி வாய்ப்புகளை கொடுக்கணும் அப்படின்றத உணர்ந்திருந்தாரு. இதை பலரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம்ங்க இது. இதுவும் அவருடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. அடுத்து பாருங்களேன், அஜித் சார் சினிமா என்பதை வேலையாகவும் கார் ரேஸ், பைக் ரேஸ் என்பதை தன்னுடைய தனிப்பட்ட ஆர்வமாகவும் தனிப்பட்ட காதலாகவும் வச்சுட்டு செயல்படுறாரு. இதற்கிடையே இருக்கக்கூடிய வேறுபாட்டை உணர்ந்திருக்கிறார். எது தன்னுடைய வேலை, எது தன்னுடைய பேஷன் அப்படின்றத முறையா உணர்ந்து வச்சிருக்கிறாரு பாருங்க. எந்த ஒரு உயரத்திற்கு போனாலும் தலை கணம் இல்லாமல், தன்னை யாரும் தலை என்றோ கடவுள் என்றோ அழைப்பதை விரும்பாமல் குடும்பத்தோடு சாதாரண மனுஷனாக வாழ்றதையே அவர் நோக்கமா வச்சிருக்கிறாரு. இதுவும் பலருக்கு அஜித் எடுத்த பாடங்கள் தான்.
இதில் நம்ம எல்லாத்தையும் வந்து முக்கியமாக பார்க்கும்போது குடும்பத்துக்கு அவர் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கணும். தன்னுடைய ரசிகர்களுக்கும் அதை தான் அட்வைஸாக பண்ணுவார். குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். முதல்ல உங்களை பாருங்க, உங்களுடைய வேலையை பாருங்க, உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, அதுக்கப்புறம் நேரம் கிடைச்சா என்னோட படத்தை வந்து பாருங்க அப்படின்ட்டு ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். பாருங்களேன், வேலை, பேஷன், குடும்பம் கரெக்டாக திட்டம் போட்டு வாழ்க்கையை நடத்துறாரு. இப்பேற்பட்ட பெரிய விஷயங்கள் எல்லாம் நம்ம அஜித் சார் கிட்ட இருந்து தான் கண்டிப்பாக கற்றுக்கணும். பேர், பணம், புகழ் மட்டும் வாழ்க்கையல்ல, அதையும் தாண்டி பல சின்ன சின்ன சுவாரஸ்யமான சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நிறைஞ்சு கொட்டி கிடக்குது இந்த உலகத்துல அப்படின்றத நமக்கு அழகா உணர்த்தி காட்டிட்டு போயிருக்கிறாரு.